வணக்கம். யாம் Pon Vasu, ஸ்ரீ புற்று மகர்ஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளையோட நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். அதாவது நாம் இன்னைக்கு செய்யக்கூடிய பழகக்கூடிய சங்கதிகள், செயல்கள் அத்தனையும் நம்முடைய வழித்தோன்றல்கள் பின்பற்றி அவருடைய வாழ்க்கையில் நல்ல வளங்களை பெறணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, இப்போ இயல்பாகவே நம்ம செஞ்சிட்ருக்க ஒரு விரல் வித்தைகளை நம்ம சமயத்தில் மறந்தே இருக்கிறோம். இன்றைக்கி அந்த கைபேசியில் இயங்குகின்ற குழந்தைகள் பார்த்தா, அந்த கைபேசி இயக்கின்ற குழந்தைகளோட மூளையோட செயல் வேகம் பார்த்திங்கன்னா அற்புதம், பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த கையை அந்த குறுஞ்செய்தி அனுப்புறது, அடுத்த ஒரு தேடலை கொண்டு வர்றது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வேகம். அப்போது விரல்கள் இயங்க இயங்க விரல்களுக்கும் மூளைக்கும் தொடர்பு உண்டு, மூளைக்கும் உடல் அவயங்களுக்கும் தொடர்பு உண்டு. ஆக விரல்களுக்கும் உடல் அவயங்களுக்கும் தொடர்பு உண்டு. ஆக ஒரு சில நோய்களை விரல்கள் மூலமே நம்ம சரி பண்ண முடியும். அந்த வகையில் இன்றைக்கு மூணு விஷயம் நம்ம மனித சமுதாயத்தை வந்து ஆட்டி படைச்சிட்ருக்கு. ஒன்று பயம், ரெண்டாவது பொறாமை, மூணாவது சந்தேகம். இந்த மூணு விஷயந்தான் வந்து மனுஷன் வந்து ஆட்டி படைச்சிட்ருக்கு. உடலில் சக்தி வடிஞ்சு போகிறதுக்கான காரணம் கவலை, பயம். கவலைன்றது பயம், பயத்தை விட்டு அப்புறம் அச்சம். பயன்றது வந்து போயிடும், அச்சன்றது தொடர்ந்து நம்மகிட்டே இருக்கும். பயம், பயத்துக்கு அப்புறம் கவலையாக மாறும், கவலை வந்து அச்சமாக மாறும். அப்போ முதல்ல அந்த பயத்தை விளைக்கணும். இப்போ ஒரு கவியில் கூட அந்த ஒரு பாடல் இருக்கும், வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட்டாக வீணர்கள் சொல்லி வச்சாங்க. அது உண்மையிலே அது விளையாட்டாக சொல்லி வச்சாங்கன்னா அது ஒரு பொய் தான். வேப்பமர உச்சியில் பேய் ஆடுது அப்படின்னு பொய் தான். ஆனால் உண்மையான அதுக்கு பின்னால் சயின்ஸோடைய அறிவியலோடைய ஆதாரம் இருக்குது. அது 12லிருந்து 1 மணி வரைக்கும் இரவு பகல் இரு வேளைகளும் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான கரிமல வாயு உற்பத்தி பண்ணக்கூடிய நேரம் அந்த 12லேருந்து 1. ஆக அந்த இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சொன்ன, 1 மணிக்கெல்லாம் போய் வேப்ப மரத்துக்கு நின்றாத, பேய் அரைஞ்சிரும், பேய் அடிச்சிரும், பேய் அடித்து செத்தவங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து விளையாட்டு இல்லை, பயமுறுத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல.
அப்போது அறிவியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் நான் பொதுவாக நம்முடைய மனித மனம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை செஞ்சு தான் பார்த்தேன் என்ன எல்லாருக்கும் சாவு வந்துடுதா, சாவு வந்த நேரத்துக்கு சாவு செய்யலாம், சாவு தான் போகிறான் அப்படின்னு அந்த இளமை வேகத்தில் நாம் அந்த இடத்துக்கு சொன்னால் உடல் அதனால் நலிவு வர்றது நமக்கு தெரியாது. ஆக என்ன பண்ணிட்டாங்க, அப்போ இந்த சிறு வயதிலேயே நமக்கு அந்த ஒரு பயத்தை நம்மக்கிட்ட உண்டு பண்ணாங்க. அது பயமாகவே இருக்குது. அந்த பயம் ஏதோ ஒன்று அவங்க இருட்டில் பார்த்துட்றாங்கன்னு வச்சுட்டுங்களேன். அப்போது அதை பேயாக வந்து அந்த ஐயோ என்கிட்ட பேய் இருக்குது, இது ஒன்று இருக்குது, நிழல் இருக்குது, அந்த அச்சம் கவலை பின்னாடி வந்து ஒரு அச்சமாக மாறுது. ஒரு சிறு அசைவு இருந்தாலும் அங்கே இது பேயோட அசைவு, பிசாசோட அசைவுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதுக்காக அந்த கவிதையில் சொன்னாங்க, வேப்பமர ஊசியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட்டாக வீணர்கள் சொல்லி வைத்தாங்க அப்படின்னு சொன்னது விஷயம் வந்து உண்மையிலே அது பின்னால் பொருள் இருந்தாலும் அதை நம்ம பின்பற்றதுக்காக சொல்லப்பட்ட ஒரு சங்கதி. இது உண்மையை சொன்னால் யாரும் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. பார்த்துக்கலாம் விட, மற்ற காக்கா நரி கூட்டம்லாம் இல்லையா? ஆனால் உண்மை அறிவியல் பூர்வமாக பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த வேப்ப மரத்தில் பார்த்திங்கன்னா காக்கைகளும் சரி குருவிகளும் இருப்பது கடினம். அது உற்று நோக்கினா மட்டும் தெரியும். ஆக அந்த வகையில் நம்மக்கிட்ட அந்த பயத்தை விளக்கணும், சந்தேகத்தை விளக்கணும். ரெண்டாவது பொறாமைன்ற ஒரு அழகிய அழிக்கக்கூடிய மனித மாண்பை அழிக்கக்கூடிய ஒரு குணத்தை நம்ம அழிக்கணும். இப்போது இதனால் பார்த்திங்கன்னா பல சங்கதிகள் நமக்கு வந்து நம்ம விட்டு போயிட்டுருக்கு. நம்மளுடைய செயற்கை செயல்களை செய்ய முடியாது. இப்போது பயம் அப்படி வந்தாவே முதல் தாக்கக்கூடிய இடம் வயிறு. வயிறு கெட்டு போச்சு அப்படின்னா உடலில் பல விஷயங்கள் மாறி போயிடும். நேர்மறை சிந்தனை காணாமல் போயிடும். எதிர்மறையான சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அப்போ கீதையில் சொன்ன மாதிரி எதுவாக ஆக நினைக்கின்றாய் அதுவாக ஆகின்றாய். அப்போ எதிர்மறை சிந்தனையை வந்து உன்னுடைய மனதுக்குள்ளே போக போக அந்த எதிர்மறை சிந்தனையானது உன்னுடைய செயலுக்கு கொண்டு வந்துடும். நீ எதுவாக ஆக நினைக்கின்றாயோ அதுவாக ஆகின்றாய். அது பின்னாடி வர பயம் நமக்கு வேண்டாம். ஆக இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு முத்திரை தேவைப்படுது. அப்போது குழந்தைங்களை பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதம் விளையாடினே இருக்கும். குழந்தைங்க விளையாடிட்டே இருக்கும். அப்போது அந்த விரல்களுடைய வித்தைக்கு மூலம் பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதை பார்க்கறதுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு முதிரை இருக்குது, ஆதி ஸ்வஸ்திகா முத்திரை.
ஒன்றும் இல்லை, இது ஒரு அற்புதமான உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. ஒன்றும் இல்லை, கட்டவரல் இந்த முதல் கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடுல ஆள்காட்டி விரல், அது சின்முத்திரை, சின்மய முத்திரை. அந்த சின்மய முத்திரை கீழே இந்த கோடு. ஆனால் சின்மய முத்திரை இப்படி வைப்போம், சின்முத்திரை. ஆனால் இது வந்து இந்த பக்கவாட்டு விரலில் இந்த கோடில் ஆள்காட்டி விரல் இரு கைகள்லையும் விரலில் அந்த முதல் கோடில் பக்கவாட்டு பக்கத்தில் முதல் கோட்டு மேலே வைக்கணும். அப்படியே கட்டை விரலை இணைக்கணும், நடு விரலை இணைக்கணும். இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்க வேண்டியது தான். இது நீங்கள் எப்படி செய்யன்றதுக்காக உங்களுக்கு காட்டக்கூடிய விஷயம். இது அப்படியே வயிற்றுக்கு நேரம் அப்படி வச்சுக்கணும். தொப்புள் கொடிக்கு நேரம் நம்ம இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல நம்மகிட்ட பயம் நம்ம விட்டு விலகிடும். பயம் விலகிட்டாவே அந்த கவலை நம்மகிட்ட விலகிடும். அது எந்த கவலையாக இருந்தாலும் சரி, கவலை நம்மகிட்ட ஓடியே போயிடும். கவலை போயிடுச்சு அப்படின்னா அச்சம் நம்மகிட்ட இருந்து வரவே வராது. இப்போது சிந்தனா சக்தி நம்மகிட்ட உயர்ந்து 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 எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் நம்முடைய வந்து இயல்பாகவே வரும். எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்போது நான் இயல்பாக வர சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த சந்தேகன்ற ஒரு தன்மை நம்மகிட்ட இருந்து விலகிடும். அதாவது மனித இனத்துக்கு மட்டும் இல்லை, பிற உயிரினங்களுக்கும் வரக்கூடாத ஒரு விஷயம் சந்தேகம். சந்தேகம் என்ற வியாதி ஆளையும் கொல்லும், ஆளையும் கொல்லும். அந்த ஆளையும் கொல்லும் அப்படின்னா தன்னைத்தானே அழிச்சிடும், எதிரியனையும் அழிச்சிடும். அது சந்தேகன்றது மிக கொடிய ஒரு வியாதி. மனித இனத்துக்கு வரக்கூடிய வியாதியில் மிக கொடூரமான கொடுமையான வியாதி இந்த சந்தேகம். அடுத்து ஆமை. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே, நம்ம அகத்துக்குள்ளே, நம்ம ஆற்றுக்குள்ளே போகக்கூடாது ஆமை. என்ன ஆமை? 3 ஆமை போகக்கூடாது. கல்லாமை, பொறாமை, இல்லாமை. இந்த 3 ஆமைகள் போகக்கூடாது. ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் விருப்படாதான். அப்போ உயிருள்ள ஆமை இல்லை. ஆனால் உயிருள்ள ஆமையே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள்ல வந்து கும்பிட்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஆமை இல்லை. ஆனால் உண்மையிலேயே வரக்கூடிய ஆமை கல்லாமை, இல்லாமை, பொறாமை. இந்த கல்லாமை இல்லாமைன்னா கூட ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் பொறாமைன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமான ஜீவ இனத்தையே அழிக்கக்கூடிய வல்லமை அந்த பொறாமைக்கு உண்டு.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகப் போர்லாம் நிகழ்ந்தது அப்படி தான். இப்போ மூணாவது உலகப் போர் வருதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. காரணம் அந்த பொறாமை. அப்போது இந்த ஆமைகள், இந்த 3 ஆமைகள் மிக முக்கியமான மிக கொடூரமான ஆமை இந்த பொறாமை. இந்த பொறாமையும் போக்குறதுக்கு ஆதி ஸ்வஸ்திகா முத்திரை பாருங்க. இப்போது இதனோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திகளுடைய அந்த வடிவத்தில் இருக்கும். இதுலேயும் இருக்கும். இது வந்து எதிர்மறையில் ஒன்று இருக்கும், ஒன்று ஒன்று நேர்மறையில் இருக்கும். இப்போது எதிர்மறையும் நேர்மறையும் ஒன்றாக ஒரு புள்ளியில் இணைந்து இந்த 3 வித தன்மைகளை நம்மகிட்ட வந்து விளக்கிடுது. வயிறு சார்ந்த அனைத்து அத்துணை பிரச்சனைகளும் சரி போயிடும். இப்போ சாப்பிட்டா வயிறு திம்முன்னு இருக்குப்பா, வயிறு கல் மாதிரி ஆகிடுதுப்பா, எனக்கு ஜீரண கோளாறுப்பா, அஜீரணம் நிறைய ஆகிடுதுப்பா, ஏப்ப விட்டா இதுப்பா அப்படின்றவங்க இந்த ஆதி ஸ்வஸ்திக முத்திரையை பண்ணிவிட்டு அந்த ஜீரண கோளாறுன்றதே ஓடிடும். 5 விட நம்ம உடலில் வந்து 5 வித குடல்கள் இருக்குது. உணவு குடல், மலக்குடல், ஜீரணக்குடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 விதமான காற்றுக்குடல்ன்ற ஒரு 5 விதமான குடல்கள் இருக்குது. இந்த 5 விதமான குடல்களும் மிக நன்றாக வேலை செய்து ஒன்று ஜீரணம் பண்ணோம், ஜீரணம் பண்ணி உறிஞ்சிக்கும், சக்கையை வெளியே தள்ளும், இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகளை வெளித்திடும். அப்போது நம்ம ஜீரணம் பண்ணி அதனுடைய அன்ன ரசத்தை நம்ம உடலுக்கு குடல் உறிஞ்சப்படுவதால் நமக்கு இயற்கையாகவே இன்பமான அந்த உயிராற்றல் பெருகும், சக்தி பெருகும், இரத்த உற்பத்தி அதிகமாகும். இப்போது இந்த செயலில் பண்ணக்கூடியது இந்த ஆதி என்ன முதிரை, ஆதி ஆதி மறந்த போச்சப்பா, ஆதி ஸ்வஸ்திகா முத்திரை. இப்போ எதுக்கு இந்த சொன்னாங்கன்னா, நம்முடைய மறதியும் சரி பண்ணுறதுக்கு இந்த ஆதி ஸ்வஸ்திகா முத்திரை மிக சீரியதொரு முத்திரை. சிந்தனை வளர்த்து கொடுக்கும், சீரண சக்தியை கொடுக்கும், பயத்தை விளக்கும், ஆமையை விளக்கும். அதையும் மீறி ஒரு அற்புதமான ஒரு சக்தி கொடுக்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் மிக உயரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த ஸ்வஸ்திகா முத்திரை ரொம்ப அருமையான ஒரு முத்திரை. ஆக நம்முடைய வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னா கவலை, பயம், அச்சத்தை தவிர்த்து, ஆமையை தவிர்த்து, உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து, உடலுக்கு வன்மையை கொடுத்து, மூளை செயல்பாட்டை கொடுக்குறதுல இந்த ஸ்வஸ்திகா ஆதி ஸ்வஸ்திகா முத்திரைக்கு நிகர் ஆதி ஸ்வஸ்திகா முத்திரை தான். ஆக ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான முத்திரை இது. குழந்தைங்களை செய்து கொடுங்க, நல்லா படிக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.